அவர் தங்கத்துக்கு எதிரானவரோ பொண்ணுக்கு எதிரானவரோ வெள்ளிக்கு எதிரானவரோ கிடையாது. நானூற்றி முப்பது வருஷமாக அடிமையாக இருந்தவங்க வெறும் கையாக போகக்கூடாதுன்னு எகிப்தியர் கையிலிருந்து எல்லாவற்றையும், வெள்ளி பொண்ணு எல்லாவற்றையும் அவர்கள் கையிலிருந்து வாங்கி உங்கள் குமாரர் உங்கள் குமாரதிகள் போட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி போட சொல்லி அவர்களை போட்டுக்கிட்டு அழகு பார்த்தவர் நம்முடைய ஆண்டவர். அவரை ஒருபோதும் நீங்கள் தவறாக நினைக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நானூற்றி முப்பது வருஷமாக அடிமைகளாக இருந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய அடி அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் அவர்களை மீட்கும் போது வெள்ளியோடும் பொன்னோடும் அவர்களை என்ன பண்ணுறாரு, அந்த இடத்துலேருந்து அவரை மீட்கிறார். அங்கே அவர்களுக்கு வெள்ளியையும் பொன்னையும் தேவன் அவர்களை அலங்கரித்து அவர்களை அங்கிருந்து என்ன பண்ணுறாரு, எகிப்து தேசத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை வெளியில் கொண்டு வரார். இவர்கள் வழியில் பாவம் செய்தபடியால், பாவம் என்றால் என்னன்னா, இந்த வெள்ளி உடைமைகளையும் பொன் உடைமைகளையும் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் சொரூபங்களை உருவாக்குனாங்க. ஆண் சொரூபங்களை உருவாக்கி அந்த ஆண் சொரூபத்தினால் என்ன பண்ணுறாங்க, இவர்கள் விபச்சாரம் செய்ய ஆரம்பித்தார்கள். ஆகையால் தான் தேவனுக்கு கோபம் வந்து, நான் உனக்கு கொடுத்த என் வெள்ளியும் என் பொன்னையும் நீ என்ன பண்ண, கழட்டி போடுன்னு சொல்லிட்டார். ஆண்டவர் பேரில் வைத்திருக்கிற நம்பிக்கையை எடுத்து தங்களுடைய ஆபரணங்கள் மேல் அவர்கள் வைத்தது நிமித்தமாகவும், ஆண்டவரை விட ஆபரணங்களை அவர்கள் நேசித்ததினாலையும், அதன் மூலியமாக அநேகரை அவர்கள் சீரழித்ததினாலையும், அதனால் அவர்கள் ஆண் சொரூபங்களை உருவாக்கி அதில் தவறான வழியில் அவர்கள் சென்றதால தான் அப்படிப்பட்டவர்களை பார்த்து நீங்கள் என்ன பண்ணாதீங்க, இதெல்லாம் போடாதீங்க, இதெல்லாம் கழட்டி போடுங்கன்னு சொல்லி தேவன் அந்த இடத்துல அவர்களுக்கு சொல்கிறாரு. இது நியாயமான ஒன்று. யாராக இருந்தாலும் இதை நாம் செய்வோம். அப்போ தேவன் செய்தது தவறே கிடையாது. ஆனால் இன்றைக்கு நன்றாய் விசுவாசத்தோடு ஒரு விசுவாசி சபைக்குள்ளே வராங்கன்னு சொன்னால் அவங்கள பார்த்து நீ நகையை கட்டுன்னு சொல்கிறது தவறா சரியான்னு நீங்களே நிதானிங்க. தேவன் நகையை கழட்ட சொன்னது தவறான மக்களுக்கு. தேவன் நகையை கழட்ட சொன்னது தப்பான விஷயங்கள் அந்த நகையை வைத்து அவர்கள் செய்ததுனால. தேவன் நகைகளை கழட்ட சொன்னது யாருக்குன்னு சொன்னால், வணங்கா கழுத்துள்ள அந்த ஜனங்களை பார்த்து தான் கழட்டி போடுங்கன்னு சொல்கிறாரு. இன்னைக்கு விசுவாசிகளாக நாம் ஆலயத்துக்கு போகும்போது நம்மளை பார்த்து இப்படி சில வார்த்தைகள் வருதுன்னு சொன்னால் நிதானிக்க வேண்டிய இடத்துல நாம் இருக்கிறோம், நிதானிக்க வேண்டும். இது போடலாமா வானாவா? யாரை தேவன் போடக்கூடாதுன்னு சொன்னார்? வணங்கா கழுத்துள்ள ஜனங்களை, தேவனுக்கு கீழ்ப்படியாதவர்களை பார்த்து கழட்ட சொன்னார். இன்னைக்கு ஆபரணங்களை கழட்டிருக்கிற நீங்களும் நானும் எப்படிப்பட்டவர்கள் சிந்தித்து பாருங்க.
சிந்தித்து செயல்பட வேண்டியவர்கள் நாம். வசனங்களை வெறும் வார்த்தையாக கவனிக்காம ஒரு விஷயத்தை தேவன் சொல்றாருன்னு சொன்னா யாருக்காக அதை சொன்னார், எதற்காக அவர் சொன்னார், யார்கிட்ட சொன்னார்? இன்னைக்கு கீழ்ப்படிந்திருக்கிற விசுவாசிகளும் தேவனுக்கு பிரியமா நடக்கிற விசுவாசிகளும் அநேகர் ஆபரணங்களை தரித்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். ஆபரணங்களை போடுவதும் போடாமல் இருப்பதும் அவரவர்களுடைய விருப்பம். ஆனா வேதத்தின் அடிப்படையில் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். வேதத்துல யாரை தேவன் கழட்ட சொன்னார்னா வணங்கா கழுத்துள்ள ஜனங்களை கழட்ட சொன்னார். யாருக்கு தேவன் இவைகளை கொடுத்தாருன்னு சொன்னா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து வெளியில வரும்போது ஏன் பிள்ளைங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அவர்களுக்கு ஒவ்வொன்றையும் கொடுக்குறாரு. வளையல் கொடுத்தது அவர் தான், கம்மல் கொடுத்தது அவர் தான், மூக்குத்தியை கொடுத்தது அவர் தான். அது மட்டும் இல்லாமல் செயின் கொடுத்தது அவர் தான், நெத்தி சுட்டி கொடுத்ததும் அவர் தான். எல்லாத்துக்கும் வசனங்கள் இருக்கு நமக்கு. இவை எல்லாவற்றையும் ஏன் பிள்ளை அழகா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எகிப்தில் இருக்கிற அத்தனை பேர்கள் இருந்தும் எல்லாவற்றையும் கலெக்ட் பண்ணிக்கிட்டு அவர்களை வெளியில வர சொல்றாரு. எல்லாவற்றையும் அது மட்டும் இல்லை, அவங்க கலெக்ட் பண்ணிக்கிட்டு வர சொல்றது மட்டும் இல்லை, எல்லாவற்றையும் அவங்க கையிலிருந்து வாங்கி உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் குமாரர் உங்கள் குமாரத்திகளுக்கு இவர்களை எல்லாவற்றையும் அணிவீங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. போட சொன்னதே அவர் தான். இவங்க என்னைக்கு அதை தவறாக பயன்படுத்தினார்களோ அன்னைக்கு வணங்கா கழுத்துள்ள ஜனங்களாக அவர்கள் மாறுகிறார்கள். தேவனுடைய கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளாக மாறுகிறார்கள். அவர்களை பார்த்து தான் அதை என்ன பண்ண சொல்றார், எல்லாவற்றையும் கழட்ட சொல்றார். இன்னைக்கு ஒரு விசுவாசி கழட்டணும்னு அவசியம் இல்லை, அவர்கள் விருப்பம். போடுறதும் போடாததும் அவரவர்கள் விருப்பம். ஆனால் வேதத்தின் அடிப்படையில் தேவன் யாரை கழட்ட சொன்னார்னா வணங்கா கழுத்துள்ள ஜனங்களை, கீழ்ப்படியாமையின் மக்களை பார்த்து சொன்ன சொல்லது. இன்னைக்கு நாம் அதை விசுவாசிகள் கிட்ட சொல்கிறோன்னு சொன்னால் சொல்லலாமா அப்படிங்கிறத யோசித்து தான் என்ன பண்ணணும், நாம பேசணும். இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் தேவனுக்கு கீழ்ப்படிந்தவர்கள், தேவனுடைய வசனங்களுக்கு கீழ்ப்படிந்தவர்கள், தேவனை ஆண்டவராகி ஏற்றுக்கொண்டிருக்கிறவர்கள். அவர்களை பார்த்து நாம் இப்படி சொல்கிறோன்னு சொன்னால் யோசிக்கணும், அப்படி சொல்லலாமான்னு யோசிக்கணும். காரணம் என்னன்னா வணங்கா கழுத்துள்ள ஜனங்களை பார்த்து சொல்லப்பட்ட விஷயங்கள். பொன்னும் வெள்ளியும் கர்த்தருடையது, அவருடையது. ஏன் அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுத்தாருன்னா அழகு பார்க்கணும்னு, என் பிள்ளைங்க அழகாக இருக்கணும்ன்ட்டு. நானூற்றி முப்பது வருஷமாக அடிமைகளாக இருக்கிறவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்க.
அப்போ ஏன் பிள்ளைங்க நானூற்றி முப்பது வருஷமாக அடிமையாக இருக்கிறாங்கன்னு சொன்னால், அந்த பிள்ளைங்க அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வரும்போது சுதந்திரவாளியாக வெளியில் வரணும், அழகாக வெளியில் வரணும், அற்புதமாக அந்த பிள்ளைங்க இருக்கணுங்கிறதுக்காக அவர்கள் கையில் இருந்து எல்லா பொன் நகைகளையும் எல்லா வெள்ளி உடைமைகளையும் வாங்கி பிள்ளைகளுக்கு தரிப்பித்து என்ன பண்ண வெளியில் கொண்டு வாங்குறாரு. அப்போ நம்முடைய தகப்பன் எவ்வளவு அன்புள்ளவர் என்பதை கவனிங்க. புதிய ஏற்பாட்டிலையும் இப்படி தான் சாராள் என்ன பண்ணியிருக்கிறான்னு சொன்னால் ஆபிரகாமுக்கு வாழ்ந்திருக்கிறார். வேதத்தில் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் நீங்கள் எல்லா இடத்துங்களையும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏகப்பட்ட வசனங்கள் எல்லாமே ஏகப்பட்ட பேர் தங்க நகைகளை போட்டிருக்கிறாங்க. எல்லாருமே தங்க உடைமைகளை என்ன பண்ணியிருக்கிறாங்க, உடுத்திருக்கிறாங்க. ஆனால் யாருமே அவ்வளோவா என்ன பண்ணல, தங்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. நான் வேணால் லிஸ்ட்டு வந்து உங்களுக்கு கீழே கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வேதத்தில் எங்கெங்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கோ எல்லா வசனத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஒன்று. ரெண்டாவது, தேவனே புதிய ஏற்பாட்டில் வெளிப்படுத்தல் விசேஷத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதையும் நான் உங்களுக்கு வாசிச்சே காட்டிடுறேன். வெளிப்படுத்தல் ஒன்று பதிமூணில் சொல்கிறார் பாருங்க, அந்த ஏழு குத்து விளக்குகளின் மத்தியிலே நிலையங்கி தரித்து மார்பருகே பொற்கச்சை கட்டியிருந்த மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவரையும் கண்டேன். நல்லா கவனிங்க, ஆண்டவர் அவரே என்ன பண்ணியிருக்கிறாரு, பொற்கச்சை கட்டியிருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒன்று. இன்னொரு விஷயம், பரலோகத்தில் தங்க வீதி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. தங்க வீதியில் தான் நடக்க போகிறோன்னு சொல்கிறாங்க. தங்கம் கெடுதலாக இருந்தால் அங்கே எதுக்கு தங்க நகை? பொன்னும் வெள்ளியும் கர்த்தருடையது, அவர் அதற்கு எதிரானவர் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த ஏழு குத்து விளக்குகளின் மத்தியிலே நிலையங்கி தரித்து மார்பருகே பொற்கச்சை கட்டியிருந்த மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவரையும் கண்டேன். வரப்போகிற காலகட்டத்தில் தேவனே என்ன பண்ணியிருக்கிறாரு, மார்பருகே பொற்கச்சை கட்டியிருக்கிறார். அதனால் தங்கம் கெடுதல் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். போட்டுக்கொள்வதும் போட்டுக்கொள்ளாமல் இருப்பதும் அவரவர்களுடைய விருப்பம். போட்டால் தப்புங்கிறது தப்பு. அதனால் சரியாக தெளிவாக ஒரு முடிவு நாம் என்ன பண்ணோம், எடுக்கக்கூடியவர்களாக இருக்கும். தேவன் ஒருபோதும் தங்கத்துக்கும் வெள்ளிக்கும் எதிரானவர் அல்ல. அதையும் தெளிவாக உங்கள் கையில் நான் சொல்லிடுறேன். அப்படி சொல்கிறாங்கன்னு சொன்னால் நான் யோசிக்கணும். ஏன் போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்கங்கிறத நான் யோசிக்கணும். எதற்காக சொல்கிறாங்கங்கிற சரியான ரீசனை நம்ம தெரிந்து கொள்வது அவசியம். சொன்னாங்க செஞ்சோன்னு இருக்கக்கூடாது. அதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும், அலசி பார்க்க வேண்டும், பகுத்து அறிந்து சரியானதை எடுத்துக்கொள்ள வேண்டும். God bless you. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.